என்னுடைய குருநாதர் சொல்வார், இந்த உலகத்தில் நீ எதை தொட்டாலும் அதற்கு ஒரு விலை உண்டு. எதை தொட்டால், பிள்ளை வேண்டுமா விலை உண்டு, மனைவி வேண்டுமா விலை உண்டு, கணவன் வேண்டுமா விலை உண்டு, இந்த இடத்துக்கு வரணுமா விலை உண்டு. நீங்கள் எதை இந்த உலகத்தில் தொட்டாலும் all things are not, you cannot calculate with money. பணம் அல்ல, டேக்ல இருக்கிறது பணம் அல்ல. நீ பே பண்ணாம எதுவும் உனக்கு கிடைக்காது. அது என்ன மாதிரியான விஷயங்கள் பே பண்றீங்கிறது உங்க உங்க கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி. நீங்கள் சிகரம் தொட வேண்டும் என்றால் நீங்கள் எதை பே பண்ணணுமோ அதை பே பண்ணி ஆகணும். அது அறம் சார்ந்த விஷயமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதில் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் இந்த விஷயம் சொல்லுவேன்ல, ஒரு ஐயா வந்து ரொம்ப ரொம்ப சோர்வா வந்தாராம் வீட்டுக்கு, வெளிநாட்டுல அமெரிக்கால. அவருக்கு ரொம்ப பிடித்தமான உணவு காஃபி, உருளைக்கிழங்கு மசியல், அவித்த முட்டை. அந்த பெண் வந்துச்சான், அவங்க wife. What is the problem அப்படின்னு கேட்டுச்சான். நத்திங் அப்படின்னு உட்காந்துட்டான். தலையை முடி மட்டும் அப்படி தடவி கொடுத்துட்டு நேரா போய் அவனுக்கு தேவையான அந்த சாப்பாடு செய்யறதுக்கு 3 பர்னர் இருக்கிற ஸ்டவ்ல, இது ரொம்ப பிடிச்சதுங்க இது, 3 பர்னர் இருக்கிற ஸ்டவ்ல 3 பாத்திரத்தை ஏத்தி இருக்கு. 3 பாத்திரத்திலையும் தண்ணி ஊத்துச்சு. தண்ணி கொதிநிலைக்கு வந்திருக்கு. கொதிநிலை தான் சிக்கல், சரியா? பாத்திரம் தண்ணி எல்லாம் நம்ம வாழ்க்கை கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ கொதிநிலையில வைரமுத்து நல்லா எழுதுவார். போயிட்டார் அவரு. வைரமுத்து பத்தி நிறைய சொன்னார். கருவாச்சி காவியம்ல சொல்வார், ஒலை கொதிக்குது, என் ஒலை கொதிக்குது, கொதிக்கட்டும். ஒலை கொதிச்சாதானே சோறு வடிக்க முடியும். கொதிக்குதுங்க. 3 பர்னர்லயும் 3 பாத்திரத்திலையும் அப்படி வெப்பம், தண்ணி கொதிக்குது. அவ என்ன பண்ணா, முட்டையை எடுத்து ஒரு கொதி தண்ணியில போட்டா, உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு கொதி தண்ணியில போட்டா, கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு ஒரு கொதி தண்ணியில போட்டா. 3 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, போட்டா உடையிற முட்டை கொதி நிலையில போட்ட உடனே டட் ஆயிடுச்சு, இறுகிருச்சு. இறுக்கமா இருக்கிற உருளைக்கிழங்கு கொதி தண்ணியில போட்ட உடனே சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த காஃபி இருக்குல்ல, அது கொதி தண்ணியில போட்ட உடனே தனக்குள் இருக்கின்ற மணத்தை வெளியேற்றி அந்த காஃபியின் தன்மையை மாற்றி தன்னை விடுத்து அந்த ஃப்ரேக்ரன்ஸோட சேர்ந்த தண்ணீராக தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். உங்க வாழ்க்கையில நீங்க காஃபி பீனா இருக்க போறீங்களா, முட்டை மாதிரி இருக்க போறீங்களா, உருளைக்கிழங்கு மாதிரி இருக்க போறீங்களா? சூழல் நமக்கானதுதான், சாய்ஸும் நம்மளுடையதுதான். யார் எது சொன்னாலும் அது அவர்களுக்கான சொற்கள் தானே தவிர நம் வாழ்க்கைக்குள் அது வருகின்ற பொழுது நான் அதை எப்படி எதிர்கொள்கிறேன் என்பதை வைத்துத்தான்.